Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 23:5. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் அநேக முறை படித்திருப்போம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதை பற்றி உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவருக்கு இருந்த சத்துருக்கள் அநேகமாயிருந்தார்கள். தாவீது இருந்த நாட்டின் ராஜா சவுல் என்பவர் கூட தாவீதுக்கு ஒரு வகையில் எதிரிதான். தாவீதை நான் எப்படியாவது மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பார். தாவீது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், எனக்கு விரோதமாக சுற்றிலும் படையெடுத்து வருகிற 16,000 பேருக்கும் நான் பயப்படேன் என்று தேவன் என் கூட இருக்கிறார் என்று விசுவாசித்து சொல்லியிருக்கிறான். பாருங்கள், தாவீதை கொண்டு தேவனுக்கு விரோதமானவர்களை ஜெயித்தார். இன்றைக்கு உங்களுக்கும் அநேக சத்துருக்கள் இருக்கிறார்களா? உங்களை வீழ்த்த பார்க்கிறார்களா? நாமும் அவர்களைப் போல் இல்லாமல் நம்முடைய சத்துருக்களை குறித்து நம் தேவனிடம் முறையிடுங்கள். அவர் உங்களுக்கும் உங்கள் சத்துருக்களுக்கும் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். உங்கள் தலையை அபிஷேகம் பண்ணுவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். அதாவது அவருடைய வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் சகல ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புவார். ஆமீன்.